ஹலோ வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஏற்காட்டிலைங்க 48வது ஃப்ளவர் ஷோ. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம், பயங்கரமான கூட்டம். நம்மளால் நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அதை முன்னாடி ரிப்பன் யாரோ வராங்க, அமைச்சர் வராங்கன்னு சொல்லி ரிப்பன் கட்டி விட்டுருக்குறாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் தான் எல்லாம் உள்ளே போகணுன்னு. பேண்டு, புலியாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் எல்லாமே இருந்துங்க. ஒரே மட்டும் அதெல்லாம் எடுத்து போட முடியுது. இதெல்லாம் விட்டு விட்டு எடுத்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்க்கணும். சூப்பராக இருக்குது. நான் மறந்து போன நினைவுகள்லாம் திருப்பி கொண்டு வந்த மாதிரி எல்லாமே சூப்பராக ஆடியிருந்தாங்க. புலியாட்டம் நல்லா இருந்தது. எல்லாருமே சூப்பராக ஆடியிருந்தாங்க. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்போ ஒவ்வொருத்தராக உள்ளே விட்டுட்ருக்குறாங்க. இன்றைக்கி வந்து ஃப்ரீ உங்களுக்கு. இது ஓப்பன் டேங்கிறதுனால இப்போ நம்ம உள்ளே போகும்போது நம்மளுக்கு டிக்கெட் கிடையாது. இது கொஞ்சம் நேரம் கழித்து போனால் டிக்கெட் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே எல்லாம் லைட்லாம் போட்டு செட்டிங் செமையாக இருக்குது. நம்மள அப்படியே முன்னாடி நின்றுட்டுருக்கோம். நைஸாக உள்ளே போயிடலான்ட்டு நான் பாப்பாவை கையில் கெட்டியாக பிடிச்சிட்டு. கூட்டம் ரொம்ப இருக்குது பாருங்கள், அப்படியே பாருங்கள். அப்படியே வந்துட்டோம். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மற்ற நாள் வரக்கும் இன்றைக்கி வரக்கும் நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. லைட்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், கலர் கலராக இருக்குது. இது வந்து மேட்டூர் அணை டேம். அதை வந்து பூவுலேயே அப்படியே ஜோடிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அதை நாங்கள் அப்படியே நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் இருட்டாச்சுன்னா நல்லா அந்த லைட்லாம் நல்லா வெளிச்சம் தெரியும். கொஞ்சம் வெளிச்சம் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு பிரைட்டாக தெரியல லைட்டு. நிறையா ஊர்லேருந்து எல்லாம் வந்திருக்குறாங்க ஃப்ளவர் ஷோ பார்க்குறக்கு. எல்லாருமே சந்தோஷமாக. நல்லா கிளைமேட் வேறு நல்லா ஜில்லுன்னு இருக்குது பாருங்கள். கிளைமேட் எப்படி இருக்குது. கிளைமேட்டு ஒரு பக்கம், இந்த ஃப்ளவர் ஷோ ஒரு பக்கம், நம்மளையும் அறியாமல் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். பாருங்கள், தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்டு நார்மலாக வந்தப்போ பார்த்துருக்கேன், இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வரல. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நிறையா எப்படி சொல்கிறது, பூக்கள்லாம் வச்சு நிறைய ஜோடிச்சிருக்கிறாங்க. எல்லா பூவும் பார்த்திங்கன்னா டேலியோ பூவெல்லாம் கலர் கலராக விதவிதமாக இருக்குது. நந்தியாவட்டை பூ, நிறைய பூ இருக்குது. பூவெல்லாம் கலர் வித்தியாசமாக இருக்குது. நம்ம வீட்டில் இங்கெல்லாம் வச்சு வளர்த்துனா வராது. அங்கே அப்படியே அவங்க அவ்வளோ பராமரிக்கிறாங்க. அதுக்குன்னு ஆட்கள் போட்டு அப்படி பராமரித்து எவ்வளவு இந்த மாதிரி நமக்கு காமிக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ வேலை செஞ்சுருக்கணும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சஞ்சு அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் போய் நின்று நின்று ஃபோட்டோ எடுக்கணுன்ட்டு ஓடி ஓடி போகிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். ஜில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. பனி பெய்யுது, அந்தளவுக்கு குளிரெலாம் அடிக்கல, கொஞ்சம் இதமான ஜில்னஸ் தான். அப்படியே நம்ம அப்படியே இதெல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டாக ஆரம்பிக்குது. இருட்டாக இருட்டாக உங்களுக்கு அப்படியே அந்த தெரியுது பாருங்கள்.
எவ்வளோ பேர் வந்திருக்குறாங்க பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷமாக விளையாடுறாங்க ஜாலியாக. பாருங்கள், குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுமே ஜாலியாக தான் சுற்றிட்டுருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. அது உள்ள கிளைமேட் வேறு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. லைட்டாக இருட்டுது பாருங்கள், இருட்டுது, அப்படி லைட்டாக வெளிச்சம் வருது, இருட்டுது, அந்த மாதிரியே இருக்குது. கிளைமேட் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த ஒரு வாரத்துக்கு இந்த ஃப்ளவர் ஷோ நடக்குங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் இருந்தீங்க நீங்கள் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். முடியாதவங்க வீடியோ பாருங்கள். எங்கள் வீடியோ எல்லாமே இங்கே ஏற்காட்டில் நடந்த எல்லா நிகழ்ச்சியும் நான் எடுத்து ஒவ்வொரு வீடியோவாக போட்டிருக்கோம் தனித்தனியாக. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் போய் பார்க்கணும். நீங்கள் பார்க்கறக்காக தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்து எடுக்கிறோம். உங்கள் ஆதரவெல்லாம் எங்களுக்கு இருந்தால் தான் இதுக்கு மேலே மேலே நாங்களும் நிறையா வீடியோலாம் போட முடியும், நிறையா இடங்களுக்கு போக முடியும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. இப்போ நிலா ஒயிட் கலரில் அப்படியே நிலா அப்படியே பூவில் அப்படியே டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்படியே உள்ளே போனோம்னா முன்னாடியே யூனிகார்ன் அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லோ வித் ஒயிட்டு சூப்பராக இருக்கா? இப்படியே பாருங்கள், அந்த ஃபுல்லாக அந்த பின்னாடி ஃபுல்லாக பூராமே பூக்கள் தான். Violet colour, red colour, pink colour, இல்லாத கலரே பூவில் வந்து இல்லாத கலரே கிடையாது. பாருங்கள், ஒயிட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு? எவ்வளோ பார்டர் பார்டராக அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலரெலாம் நம்ம பூ வந்து இங்கே தான் பார்க்க முடியும், வெளியெல்லாம் நம்ம இந்த பூ பார்க்க முடியாது. பாருங்கள், கலர்லாம் சூப்பராக இருக்குது. பூக்கள்னாலே அழகுங்க. அது இவ்வளோ பூ ஒரே இடத்துல பார்க்குறது எவ்வளோ ஒரு அழகுன்னு பார்த்துக்குங்க.
3500 வகை பூக்கள்.
மொத்தம் 3500 வகையான பூக்கள் வச்சுருக்குறாங்க. இத்தனை பூக்களோட பேர் வந்து நம்மளுக்கு தெரியாது. கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த பேர்லாம் தெரியாது. நம்ம இங்கே வந்து எப்படி சொல்கிறதுன்னா, அது அதுக்குன்னு தனியாக பேர் போட்டிருக்குறாங்க. இத்தனை பேர் படித்தாலுமே நம்மளுக்கு மைண்டில் வச்சுக்க முடியாதுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், மைண்ட்ல வச்சுக்க முடியாதுன்னு. பாருங்கள், ரெட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். லைட் ஆரஞ்ச் அப்படியே கொஞ்சம் தள்ளி பாருங்க. இந்த கலர் பாருங்களேன், அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, காஃபி கலரு இல்லை கருப்பு கலராக, அது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு வித்தியாசமான கலருங்க. பாருங்கள், ஒயிட்டு, லைட் எல்லோ. எல்லோனா இது ஒரு லைட் எல்லோங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரே மாதிரி வளர்த்தி வச்சுருக்குறாங்க பாருங்கள். அப்படியே சுற்றி இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு பொம்மை. இது இந்த முன்னாடி நின்று நிறைய குழந்தைங்க அவ்வளோ ஆர்வமாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
பூக்களாலான பொம்மை.
பூக்களாலேயே எல்லாத்தையும் அலங்கரிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு பொறுமை வேணும் பாருங்கள். இது இப்படி கஷ்டப்பட்டு அவங்க அலங்கரித்து வைக்கிறதுக்கு. பாருங்கள், நம்மளாம் ஒரே நிமிஷத்தில் வந்து இதை பார்த்துட்டு போயிடுறோம். ஆனால் இதை உருவாக்குறதுக்கு அங்கே இருக்கிறவங்களாம் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நிறைய பேர் இதுக்காக வேலை செஞ்சுருப்பாங்க. பாருங்கள், கலர் பாருங்கள். இது ஒரு பிங்க்கு, லைட் பிங்க் இருக்குது, டார்க் பிங்க்கு, லைட் ரெட் இருக்குது, டார்க் ரெட் இருக்குது. பூக்கள்லேயே இத்தனை கலர் இருக்கான்னு நம்மளுக்கு இன்றைக்கி தான் தெரியும். பாருங்கள், இந்த ரெட்டு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன். பாருங்கள், ரெட்டுனாலே ஒரு அழகு. அது இந்த பூவில் ரெட்டு பார்த்தா எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது வந்து சந்தன கலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கலரில் இருக்குது. லில்லி பூ மாதிரி இருக்குது. ஆனால் இது அந்த பூவில், இது வேறு ஏதோ பூ. பாருங்கள், இது பிங்க்கு. அடுத்தது ஆரஞ்சு, அடுத்தது ஆரஞ்சு கலர். அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்த மாதிரி வைலட்டு, பிங்க்கு, ஆரஞ்சு எல்லாமே கலந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்களேன், எத்தனை வகையான பூக்கள் பயங்கரமாக இருக்குங்களா? பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே இந்த கிளைமேட்டுக்கும் இந்த பூக்களுக்கும். இது பாருங்கள், இது டேலியா பூக்கள், ரோஸு, டேலியா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டேலியா கலர் பாருங்களேன், பூராமே டேலியா பூ தான். நம்ம ஊர் சைடெல்லாம் இந்த பூ வளராது. இப்போ யாருமே இந்த பூவெல்லாம் விரும்பி தலையில் வைக்கிறது இல்லை. எனக்கெல்லாம் இந்த பூ ரொம்ப பிடிக்குங்க. ஃபஸ்ட்லாம் அந்த சீசனுக்கு வந்து இங்கே விற்கும் கோயம்புத்தூரில். நிறைய பூ வாங்கி நம்ம வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த பூ அந்த மாதிரி யாரும் வாங்கி விரும்பி யாரும் வைக்கிறது இல்லை. ஏதேதோ பூவெல்லாம் வாங்கி நம்ம தலையில் வைக்கிற இந்த பூவெல்லாம் யாரும் வாங்கி வைக்கிறது இல்லை. இது பாருங்கள், இது ஒரு எல்லோ. இந்த பூவும் எல்லோ கலரில் இருக்குது. அப்படியே லைனாக ஒவ்வொரு கலராக வச்சுருக்காங்க. நம்ம ஒரே இடத்துல இத்தனை கலரும் பார்க்குறது எவ்வளோ ஒரு விஷயம் பாருங்கள். பாருங்க, இது பாருங்கள், அப்படியே செண்டு செண்டாக வந்து ப்ளூ அப்புறம் வைலட்டு, அப்படியே செண்டு செண்டாக அப்படி இருக்குது பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். பூ பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பாருங்கள், இதெல்லாம் நமக்கு கிட்டத்தட்ட இதெல்லாம் சுற்றி பார்க்குறக்கு ஒரு 3 மணி நேரமாவது ஆயிருக்கும்.
கண்ணுக்கு நல்ல விருந்தா இருந்தது.
அங்கே பாருங்கள்.
எவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஜில்னஸ்க்கு இந்த பூவெல்லாம் வாடவே வாடாதுங்க. இப்போ நம்ம ஊரில் வச்சுருந்தோம்னா வெயிலுக்கு வாடிரும். ஆனால் இவங்க இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு வாரம் அவங்க சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக அந்த ஒரு வாரம் வரைக்கும் இந்த பூக்கள்லாம் அப்படியே இருக்கும். யாருமே நம்மளாம் தொடக்கூடாது. ஏன்னா ஒரு வாரத்துக்கு இந்த பூ அப்படி இருக்கணுன்றதுனால யாருக்கும் தொடறக்கு அலோட் கிடையாது. தள்ளி நின்று பூவெல்லாம் ரசிக்கலாங்க. பாருங்க, அப்படி தொடக்கூடாதுன்னு சொல்லும் போது தான் பாப்பா போய் பூ தொட போகுது. நான் பாப்பா பூவெல்லாம் தொடக்கூடாது, பூவெல்லாம் வந்து நம்ம தேவையில்லாமல் அனாவசியமாக செடியிலேருந்து பறிக்கக்கூடாதுங்க, அது ரொம்ப தப்பு. பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரெட்டு எல்லோ. இங்கே அவ்வளோ பேர் இந்த ஃபோட்டோ எடுத்தவங்கன்னா கணக்கே இல்லைங்க. அப்படியே எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக ஃபேமிலி ஃபேமிலியாக நின்று நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இது என்னமோ பொம்மைங்க. நம்ம இந்த சேனலில் டிவி சேனலில் பார்த்துருக்கேன்.
டைனோசர்.
டைனோசர் ஒன்று டைனோசர், ஒன்று என்னன்னு தெரியலைங்க. இங்கே பாருங்கள், அழகாக அதை எப்படி வாய் எப்படி திறந்துட்டு உள்ளே பூரா உள்ளே வந்து இந்த ஒயிட் கலர் பூ கொடுத்துருக்குறாங்க. ஒயிட்டு ரெட்டு, அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ. இந்த கண், இந்த ரெண்டு கன்னத்தில் மட்டும் முயல் குட்டி மாதிரி வச்சுருக்காங்க. அந்த கண்கிட்ட மட்டும் ரெட் கலரு, மிச்சது எல்லாமே எல்லோ தாங்க. இந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து எவ்வளோ நிறைய பேர் வந்தவங்க ஃபுல்லாக இதில் போட்டோ.
ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க.
இதெல்லாம் செய்யறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. எல்லாமே இங்கே இருக்கிற எல்லாமே இவங்க கஷ்டப்பட்டு உருவாக்குனது தான். நம்ம ஈஸியாக வந்து பார்த்துட்டு போயிடுறோம். ஆனால் கண்டிப்பாக அவங்க வந்து இது செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இதெல்லாமே ஒரு கலை தாங்க. அதாவது நம்மளை இங்கே வரவங்க எல்லாத்தையும் அவங்க சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக அதை செய்கிறாங்க. ஆனால் அதுக்கு அவங்க என்ன நினச்சி பண்ணுறாங்களோ அதுக்கு மேலே ஆளுங்க நிற்கிறக்கே இடம் இல்லைங்க. அவ்வளோ பேர், கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அவ்வளோ கூட்டம், ஒரே டிராஃபிக்கு, அங்கங்கே போலீஸு, எல்லாரையும் கரெக்டாக வரணும் போகணும் அப்படி. நம்மளுக்கெல்லாம் பாதுகாப்பு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. முன்னாடி கூட்டம் நிறைஞ்சு வழியுது. ரூம் எல்லாமே கிடைக்கிறது கஷ்டம், அந்த அளவுக்கு கூட்டங்க. சாப்பாடு வந்து சாப்பாடு திருவிழாவே நடந்துச்சு. பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு நான்வெஜ்ஜு, அப்புறம் சைவம் அந்த நான்வெஜ் வேண்டாம்னு சொல்கிறவங்களுக்கு அது தனியாக அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எல்லாம் ஒரு லைனில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ இருக்கிற கடையெல்லாம் வந்து ஏற்காடுக்கு வந்துருச்சு. சேலம் ஆர்ஆர், அப்புறம் இன்னொரு பாபிக்யூ, என்னென்னமோ கடைங்க.
பார்பிக்யூ நிறைய ஐட்டம்.
இதெல்லாம் வந்து நம்ம வேறு வேறு ஊரில் தான் போய், ஆனால் இந்த ஏற்காட்டுக்கே எல்லாம் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், யூனிகான். இதான் உங்ககிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். அவ்வளோ ஒரு அழகுங்க. அப்படியே லாவெண்டர் பிங்க்கு
குதிரை.
அப்படியே அவ்வளோ ஒரு அழகாக அந்த ரக்கையோட எப்படி வந்து செஞ்சுருக்குறாங்க பாருங்கள், எவ்வளோ ஒரு ரசனைன்ட்டு. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இந்த கலரு பார்க்குறக்கு அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் இது முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு நிஜமான யூனிகார்ன் வந்து இங்கே நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு தத்ரூபமாக அவங்க செஞ்சுருக்குறாங்க. செஞ்சவங்களுக்கு உண்மையாலுமே நம்ம பாராட்டு சொல்லணும். இங்கே வந்திருக்கிற இத்தனை ஆயிரம் பேரும் அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அடுத்தது நம்ம வெளியே வந்து இது இங்கே வந்து பார்த்திங்கன்னா பழம். நம்மளுக்கு வந்து பழ வகையில் எத்தனை பழ வகை இருக்குங்கிறது நம்மளுக்கு சரியான தெரியாதுங்க. ஆனால் இங்கே அவங்க ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு பேர் அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு நிலா ஒயிட் கலரில் பூ வச்சு நிலா செஞ்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், குப்பை கொட்டுறது கூட அவ்வளோ ஒரு ரசனையாக அங்கே பாருங்க, 2 குப்பை தட்டி வச்சு ஒரு லேடி பொம்மையை எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா. காரு, அந்த காரும் அந்த வண்டியும் அவரும் வந்து இதுதான் பூ தான். சரிங்களா? இங்கே பாருங்கள்,
இந்திய இராணுவத்தில் இருக்க மிலிட்ரிக்காரங்க இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளது அவங்கள பெருமைப்படுத்தணுங்கிற விதத்தில் வச்சுருக்காங்க.
அது வந்து நம்ம பழசு இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள அதெல்லாம் வச்சுருக்குறாங்கங்க.
செந்தூர் தாக்குதல்னு சொல்லி இப்போ நடந்ததில்ல இந்தியா பாகிஸ்தானில், அவங்க ஆர்மி கௌரவப்படுத்தணுங்கிறதுக்காக இது.
அது பாகிஸ்தான் சண்டைக்கு வந்து இது வந்து வச்சுருக்குறாங்க, இங்கே வச்சுருக்குறாங்க. ரெண்டாவது இங்கே பாருங்களேன், நம்ம நிறைய பழசை மறந்து போயிட்டோம். இதெல்லாம் இப்போ வந்து அவங்க நம்மளுக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க பாருங்க. அதாவது எப்படி எப்படி இந்த இதில் இங்கே வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. பலாப்பழத்துலேயே நம்ம பலாப்பழம்னா ஒன்றுன்னு தான் நினைக்கிறோம், அதுலேயே வந்து 4-5 வகை இருக்குது பாருங்கள். பூக்கள்லேயும் நிறையா, அதாவது வாழைப்பழத்துலேயும் நிறையா வகை இருக்குங்க. அது நிறையா வகை யாருக்குமே தெரியாது, எனக்கே தெரியாது. நம்ம வந்து தெரிஞ்சது பழம்னா ஒரே மாதிரி இருக்குது. தேன், குருமிளகு, மிளகு, பழத்தில் பார்த்திங்கன்னா 4-5 வகை. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் பேர். பட்டை, மாம்பழத்தில் எவ்வளோ பேர், குருகமணின்னு ஒரு பழம் இருக்கும், மாம்பழம் இருக்கானே எங்களுக்கு தெரியாதுங்க. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு 2-3 பழ பேர் தான் தெரியும், மற்ற பழம்லாம் தெரியாது. ஆனால் பார்க்குறக்கெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஆனால் பேர் வந்து வேறு வேறு. வாழைப்பழத்தில் நம்மளுக்கு என்ன பூம்பழம், ரஸ்தாளி, நேந்திரம்பழம், செவ்வாழை, அந்த மாதிரி ஒரு சில பழம் தான் தெரியும். இது வந்து இந்த கொக்கோ அந்த இது நம்ம சாக்லேட்டு அந்த பழம் பாருங்கள். இதுலேயே 2 வகை இருக்குது பாருங்கள், 2 வகை வச்சுருக்காங்க. எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் நம்ம வந்து ஒரே இடத்துல வந்து இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கே இதெல்லாம் தெரியல, நம்ம குழந்தைங்களுக்கு பின்னாடி இதெல்லாம் இருக்கான்னு கூட தெரியாது. நம்மளே இப்போ ஓ இதை பார்த்து தான் தெரிஞ்சு இத்தனை மாம்பழம் இருக்கா, இத்தனை வகையான பலாப்பழம் இருக்கா, இத்தனை வகையான வாழைப்பழம் இருக்கான்ட்டு நம்மளுக்கு தெரியாது. இதில் ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு பேர் போட்டிருக்காங்க, அழகாக அடுக்கி வச்சுருக்குறாங்க. யாருமே இந்த ஒரு வாரத்துக்கு இதை அப்படியே பத்திரமா அவங்க வச்சுருக்கணும். பாருங்க, அத்திப்பழம்.
அத்திப்பழம் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் சொல்லுங்கள்? நிறைய பேர்த்துக்கு அத்திப்பழம் பிடிக்கும். ஆனால் நானே இன்னும் சாப்பிட்டதில்ல. பார்க்குறேன் ஒவ்வொரு டைமும், அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் இன்னும் அது ட்ரை பண்ணி பார்க்கல. ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பார்க்கணும். ஆரஞ்சு வந்துங்க நம்ம இங்கே விற்கிறது வேறு. இங்கே வந்து சின்ன மரம், லெமன் மாதிரி மரம், அதில் குட்டி குட்டியாக ஆரஞ்சு தொங்குது நான் பார்த்தேன். அது வந்து அவ்வளோ டேஸ்ட் நல்லா, அதுலேயே பழுத்து சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குமா. நம்ம இங்கே வந்து காய் சின்னதில் சும்மா காய் அப்படியே அரிஞ்சு மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு சாப்பிட்ருப்போம். இது அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இது வந்து நம்ம நல்ல முறையாக இது பண்ணி சாப்பிட்லாம். நல்ல வித்தியாசமாக இருந்ததுங்க இதெல்லாம் பார்க்குறக்கு. கொஞ்சம் பொறுமை வேணும். ஆமாங்க, ஏன்னா நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்தோம்னா இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு 2 நாள் நம்ம அங்கே தங்கியிருக்கோம்னா இந்த 2 நாளைக்கு நம்ம இதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். தெரியாது தெரிஞ்ச மாதிரியெல்லாம் இருக்கும். சும்மா ரூம்லேயே படுத்து தூங்கி என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இது பாருங்கள், சப்போட்டா. சப்போட்டா ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருக்குது. இங்கே வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். இங்கே விற்கிறதுல சப்போட்டா நல்லா அந்த ஜில்னஸ் தாங்க. இந்த ஜில்னஸ் நல்லா இருக்குது. பாருங்க அப்படியே எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்குறாங்க. இதுதாங்க அந்த சிவப்பு முள்ளங்கி. சிவப்பு முள்ளங்கி இல்லைங்க, சிவப்பு ஐயோ முட்டைக்கோஸ். ஏதேதோ நிறையா காய் வகையெல்லாம் வச்சுருக்குறாங்க பாருங்கள். எனக்கே இதெல்லாம் தெரியல. நாளைக்கு குழந்தைங்ககிட்ட இதெல்லாம் கேட்டால் எப்படி அவங்களுக்கு தெரியும்? எல்லாமே பூ வகை.
இல்லை, இங்கே லோக்கலில் எல்லாம்
பாருங்கள், இது வந்து மேலே ஒரு குரங்கு குட்டி வந்து குட்டி அதை வந்து அப்படியே ஃப்ளவர்ஸ் வச்சு பண்ணி வச்சுருக்குறாங்க. யானை, சில பல எல்லாத்தையுமே வந்து ரோஸாலேயே அலங்கரிச்சிருக்கிறாங்க. அதுதாங்க வித்தியாசம். பாருங்கள், இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரோஸ் வந்து வாடாது. இந்த பூ வந்து இந்த ஒரு வாரத்துக்கு இந்த டெக்கரேஷன் அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. முயல் குட்டி அப்படி பாருங்கள்.
சுற்றுச்சூழல், வனவிலங்கு பாதுகாப்பு.
வனவிலங்கெல்லாம் பாதுகாப்பு இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கு. ஆனால் உண்மையை ரசிக்கிறபடி தான் இருக்குது. டைம் போகிறது தெரியல. இப்போ உள்ளே போய் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆச்சு. 1 மணி நேரமாக நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா உள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து சின்னது தான். ஃப்ளவர்ஸ் சொன்னால் ஊட்டி மாதிரி பெருசு கிடையாதுங்க. இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. இருந்தாலுமே பார்க்குறக்கு அழகாக இருக்குது. மெயினாக கிளைமேட்டு. அப்புறம் இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாருங்கள் யானை பாருங்களேன், அந்த ரெட் கலரில் யானை எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அழகாக இருக்குங்க. கருப்பு கலரில் தான் நம்ம யானை பார்த்துருப்போம். இங்கே வந்து ரெட் கலரில் யானை இருக்குது.
பாருங்க, சூப்பராக இருக்கு இல்லைங்களா? எல்லாம் அவருடைய தனி கலைங்க. இதோட 48வது ஃப்ளவர் ஷோ அவங்க வந்து நடத்திட்டுருக்காங்க. அதுக்கு இந்த 48வது ஃப்ளவர் ஷோ பயங்கரமாக அவங்க பண்ணணுன்ட்டு 48வது ஃப்ளவர் ஷோ நல்லா கிராண்டாக பண்ணுங்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா பேண்டு வாசிக்கிறது, குழந்தைங்க நடனமெல்லாம் ஆடுறதுக்கு நிறையா குழந்தைகள் வந்திருந்தாங்க. நல்லா நடனம் ஆடினாங்க. அதெல்லாம் வந்து வீடியோ போட முடியாது. குழந்தைங்களாம் அவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. எங்கெங்கேயோ இருந்து வந்திருந்தாங்க. அதே மாதிரி அந்த ஊர் புலி நம்ம பழைய கிராமத்து எல்லாம் காடும் கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் அதெல்லாம் காலையிலேருந்து ட்ரம்ஸ் வச்சு பாவம் ஆடிக்கிட்டே தான் இருந்தாங்க. அவங்களும் சலிக்காமல். நாங்களும் ரொம்ப நேரம் அதெல்லாம் எடுத்து தனித்தனியாக தனித்தனியாக எடுத்து போட்டிருக்கோம். ஒட்டுக்கா எடுத்து போட்டோம்னா 12 மணி நேரம் ஒரு வீடியோ ஓடும். அவ்வளோ நேரம் போட முடியாததுனால பிரித்து பிரித்து போட்டிருக்கோம். அது ஒரு 2 பேர் காலில் குச்சி கட்டிட்டு ஆடியிருப்பாங்க. அது அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட். நீங்கள் எல்லாரையுமே பாருங்கள். பார்த்துட்டு எங்கள் சேனலை.